சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்கவில்லை என்றால் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என்று அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு உட்பட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்வதற்கான நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கான கணக்கெடுப்பு பணிகள் வரும் செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாகின்றன. இந்நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுக இது தொடர்பாக ஆலோசிக்க அதிமுக மற்றும் பாஜகவை தவிர்த்து 60 கட்சிகளை அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைத்தனர். இதன்படி சென்னை தியாகராய நகரில் உள்ள விடுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் காங்கிரஸ், விசிக, மதிமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, ஆம் ஆத்மி உள்ளிட்ட 49 கட்சிகள் பங்கேற்றன. பாமக, நாம் தமிழர் கட்சி, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் பங்கேற்கவில்லை. தேமுதிக சார்பில் பார்த்தசாரதியும் ஜான் பாண்டியனின் தமிழக முன்னேற்றக் கழகத்தின் சுதாகரும் கூட்டத்தில் பங்கேற்றனர். இந்நிலையில் கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் MK.Stalin, மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் விதமாகவும் அவர்களை அச்சுறுத்தும் நோக்கிலும் பீகாரை போன்று தமிழ்நாட்டிலும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட இருப்பதாக கட்சி கூட்டத்தில் பேசிய காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விசிக தலைவர் திருமாவளவன், மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் மற்றும் இடதுசாரி கட்சித் தலைவர்கள் தங்கள் கருத்துக்களை முன்வைத்தனர்.
பருவ மழைக்காலங்கள் தொடங்க இருக்கின்றன. நம்முடைய மாநகராட்சி அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் இந்த வெள்ள மீட்பு, அவர்களுக்கு நிவாரணம் இந்த பணிகளில் இருப்பார்கள். ஆகவே இது குறைந்தபட்ச நாகரிகமும் நியாயமும் இல்லாமல் இப்படி இவர்கள் செய்திருப்பது மிகப்பெரிய இது மோசடியான நடவடிக்கை. இங்கேயும் நியாயமாக சுதந்திரமாக ஜனநாயக அடிப்படையில் வெற்றி பெற முடியாது என்பதால் குறுக்கு வழியில் எப்படியெல்லாம் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி வெற்றி பெறலாம் என்று பாஜக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதற்கும் தமிழ்நாட்டுடைய உரிமையெல்லாம் தாரை வார்த்து கொடுத்தவர்கள் இப்பொழுது மீண்டும் வாக்கு அதிகாரத்தையும் வாக்குரிமையையும் அரசியலமைப்பு சட்டத்தின் பால் பெற்றுக் கொடுத்த உரிமைகளை அவர்கள் எடுப்பதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள்.
ஜனநாயகத்தினுடைய ஆணிவேரையே அறுக்கக்கூடிய வேலையில் மத்திய அரசினுடைய ஏவுதலில் தேர்தல் ஆணையமே முனைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கருத்துக்களை ஆலோசனைகளை பெற்று அதன் அடிப்படையிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது.
தேர்தல் ஆணையம் இந்த வேலையை செய்யறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இதுக்கு பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் தான் இருக்கு. அதன் மூலம் தான் வாக்காளர் பட்டியலை சரி செய்யணும். ஏற்கனவே டெலிஷன், அடிஷன், கரெக்ஷன் இந்த வேலைகள் நடந்துகிட்டு தான் இருக்குது. எல்லா காலத்திலும் நடந்திருக்குது. ஒவ்வொரு தேர்தலின் போதும் நடக்குது. ஒவ்வொரு ஆண்டும் தேர்தல் நேரத்தில் மட்டும் இல்லை, எல்லா ஆண்டுலையும் ஒரு குறிப்பிட்ட காலத்தை அவங்க அறிவிக்கிறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் போய் வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கலாம். டெலிஷன், அடிஷன், கரெக்ஷன்ஸ் இதெல்லாம் செய்யலாம். இது ஏற்கனவே இருக்கிற நடைமுறை தான். எஸ்ஐஆருங்கிறது இன்னைக்கு எதுக்காக இது கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னா, அந்த குடியுரிமையை பறிப்பதற்கு என்ஆர்சியை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் இந்த வேலையை திட்டத்தை அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் மெயினாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான செய்தி.
வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கப்பட வேண்டிய அவசியம்தான். ஆனால் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் ஏன் இவ்வளவு அவசரமாக செயல்படுத்தப்படுகிறது? இந்த அவசரத்தினால்தான் பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டு அவர்கள் வாக்களிக்கும் உரிமையை இழந்துள்ளார்கள்.
மக்களுடைய உரிமைகள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட இருக்கிறது, வாக்குரிமை எப்படி பறிக்கப்பட இருக்கிறது என்பது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். தமிழ்நாடு போன்ற ஒன்றிய பிஜேபி அரசினுடைய மாநில உரிமைகளுக்கு எதிரான அல்லது மக்கள் உரிமைகளுக்கு எதிரான எல்லா பிரச்சனைகளையும் வலிமைக்க எதிர்ப்பு கருத்துக்களை நாம் தொடர்ந்து வற்புறுத்தி வந்திருக்கோம். நம்முடைய எதிர்ப்பை வலிமையாக பதிவு செய்து வந்திருக்கிறோம். ஏதாவது ஒரு வகையில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் என்கிற முறையிலாவது ஏதாவது ஒரு போராட்ட நடவடிக்கையில் மக்களை ஈடுபடுத்துவது என்பதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்நிலையில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்கவில்லை என்றால் அனைத்து கட்சிகளும் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யும் என அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் உள்ள SIR வழக்கில் இறுதி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறித்து ஜனநாயகத்தை படுகொலை செய்யும் சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தத்திற்கு எதிராக ஒன்றிணைவது, குரல் கொடுப்பது அனைத்து கட்சிகளின் கடமை என்று முதலமைச்சர் MK.Stalin தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தனது பதிவில் SIRக்கு எதிரான அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்று தங்களுடைய உணர்வை பதிவு செய்த 49 கட்சிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். கூட்டத்தில் பங்கேற்காதவர்களும் SIR குறித்து விவாதித்து ஜனநாயகத்தை காத்திடும் முன்னெடுப்பை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.